புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
Ambur அடுத்த அத்திமா குளப்பள்ளி கிராமத்தில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ இலக்குவ சீதை சமேத ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவில் புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த வெங்கடசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட அத்திமா குளப்பள்ளி கிராமத்தில் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயம் சிதிலமடைந்து பழமையாக இருந்த நிலையில் ஆலயத்தை புதுப்பிக்க கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆந்திரா பகுதியில் இருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டு ஆலயத்தை புதுப்பித்து அருள்மிகு ஸ்ரீ இலக்குவ ஸ்ரீ சீதை சமேத ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவில் புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. முன்னதாக வேலூர் ஸ்ரீபுரம் பொற்கோவில் ஸ்ரீ சக்தி அம்மா ஆலயத்தில் இருந்து ஸ்ரீ கோதண்டராமர் மகா கும்பாபிஷேகத்திற்கு சீர்வரிசை ஆலய நிர்வாகிகள் மூலமாக கொண்டு வரப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. மேலும் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காலை முதலே கோபூஜை, விக்னேஸ்வர பூஜை, முதல் மற்றும் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகளை தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் எடுத்துச் சென்று கோபுர கலசத்தின் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டு தீபாராதனை செய்யப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அப்போது ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் சுற்றுப்புற கிராமங்களான வெங்கடசமுத்திரம், கரும்பூர், மோதகப்பள்ளி, குமாரமங்கலம், வீராங்குப்பம், மிட்டாளம், தேவலாபுரம், துத்திப்பட்டு, சின்னவரிகம், கைலாசகிரி, ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.